ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தை பற்றி அருண் என்கிட்ட கதை சொல்ல வரும்போது வந்து படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெத்தாக தான் கேட்டாப்புல. நான் படமே பார்க்கலைங்க, ஷார்ட் ஃபிலிம் பார்க்கல அப்படின்னு. அப்புறம் தான் கதை சொன்னார். அந்த கதை சொன்ன கேட்டதுக்கப்புறம் எனக்கு ஷார்ட் ஃபிலிம் பார்க்க தோணல. ஏன்னா ஃபியூச்சர் ஃபிலிமாகவே அந்த கதை ரொம்ப அழகாக இருந்தது. நமக்கு ரொம்ப பிடிச்ச மனுஷன் கூட ஒரு 2 மணி நேரம் இருந்தால் எப்படி இருக்கும், ஸ்பெண்ட் பண்ணால் எப்படி இருக்கும், நமக்கு ரொம்ப நெருக்கமான மனுஷன் 2 மணி நேரம் இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் இந்த படம். ரொம்ப ஆத்மாத்மான, ரொம்ப அழகான, அன்பான ஒரு படம். நான் பண்ண படங்கள்ல எனக்கு ரொம்ப ஆத்ம திருப்தியாக நான் என்றைக்குமே பெருமைப்படக்கூடிய படமாக என்னுடைய முதல் படம் தென்மேற்கு பருவக்காற்று. அதுக்கப்புறம் எனக்கு இந்த pannaiyarum padminiyum கண்டிப்பாக இருக்கும். அது நான் ரொம்ப பெருமையாக சொல்லிப்பேன். உங்களுக்கு யாருக்காவது என்கிட்ட தான் கேட்கணும்னா சொல்லுங்கள், கேளுங்க. அப்படிலாட்டி எல்லாம் பசிக்கு தான் சாப்பிட போயிடலாம். நான் மாட்டேன். அறிவியல் இந்த மாதிரி எதுவும் கேட்டுறாதீங்க. ஆமாம், என் மூஞ்ச பார்த்தா உங்களுக்கு எவ்வளோ கேட்கலாம்னு தோணுதோ அவ்வளோ கேளுங்க.
ஃபர்ஸ்ட் குமுதா ஹாப்பி என்னாச்சு, ரொம்ப ஹாப்பி உங்களை பார்த்து.
ஐயோ
ஐயோ அம்மா. vijay sethupathi எப்படி பிடிக்கும்னா ரொம்ப சிம்பிள். அவர் போட்டிருக்க செருப்பு மாதிரியே ரொம்ப சிம்பிள். யாருன்னா பாருங்க எப்படி வந்திருக்காருன்னு பாருங்க.
ஐயோ, இது ஓவர் சத்தியமா. இது 2000 ரூபா செருப்பு.
நான் நம்ப மாட்டேன்,
எனக்கு ஷூ போட்டால் கம்ஃபர்ட் இல்லை. இது தேவையில்லாத பாராட்டு, நானும் வேணாம்.
இப்படிலாம் மொக்க பண்ணக்கூடாதுண்ணா.
இல்லை இல்லை, நிச்சயமா சொல்றேன். ஒருத்தர் சாதாரண தேவையில்லாம பாராட்டுங்க, தேவையில்லாம தலைக்கு ஏறிடும். எல்லாம் விட்டுருங்க.
அப்புறம் vijay ரொம்ப சிம்பிள். நடிக்கிற படம் எல்லாமே இன்னும் வந்து ஒரு ஐடி ஸ்டூடெண்டா பார்க்கணும் அப்படின்னு, ஐடி இதை ஒர்க் பண்ற அந்த மாதிரி ஒரு
அந்த அடுத்த படம் மெல்லிஸ் ஒரு படம் ஸ்பைக்கில் வச்சு பண்றேன்
கலர்.
பாருங்க. காமெடி எனக்கே காமெடியாக தான் இது, பார்த்து சொல்லுங்க.
நீங்க சொன்ன ப டைலாக் இப்ப நடந்த ரெண்டு பிரபலங்கள் படத்துலையும் அவங்களும் சொல்லிட்டாங்க. இதோடைய வெற்றியை எப்படி சொல்றீங்க?
இது அவங்களுடைய பெரிய மனசு சார். நேற்று வந்தவன் அவன் டைலாக் எடுத்து நம்ம பேசணுமா நினைக்காம பேசுனாங்கல்ல, அவங்க தான் பெரிய ஆளு. நான் ஹாப்பி தான், சந்தோஷம் தான். ஆனால் அவங்களுடைய பெரிய மனசு தான். ஹாய்மா, எப்படி இருக்கீங்க?
First of all, I love you Anna.
I love you டாமா.
I am so fan of you.
Thank you so much.
எனக்காக ஒரே ஒரு டைலாக், சும்மா சும்மா கோச்சிக்கிறேன்.
என்ன சொல்லணும்? ஆயா சட்னி இது சும்மா கொச்சிரா, சும்மா சும்மா கொச்சிரா. ஆ என்ன ஓகேவா?
அண்ட் ஃபைன்,
நீ என்ன பண்ற, அந்த முனவெடிக்கு போயிட்டு இந்த சும்மா மூஞ்சி குமார் சொன்னா நம்ம அக்கௌண்ட்ல ஒரு டீயை சாப்பிட்டு அப்படியே நம்ம அக்கௌண்ட்டை சென்ட் பண்ணிட்டு போயினே இருக்கிறேன். என்ன சரியா?
ஓகேண்ணா.
கதைக்காகவே நீங்க நடிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக கதை எப்ப நீங்க செலக்ட் பண்ணி நடிக்க போறீங்க?
எனக்கான கதைனா என்னோட சொந்த கதை தான் எடுக்கணும் சத்தியமா. இது
இல்ல, இப்ப vijay அஜித்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவங்க மாஸ் ஹீரோ ஓகே.
இல்ல தெரியல
இப்போ நெக்ஸ்ட் ஜெனரேஷன் பார்த்தா sivakarthikeyan vijay sethupathi தான் அப்படிதான் பேசிட்டு இருக்கோம்.
vijay sethupathi அதுதான் வேணான்னு சொல்றேன். ஏன்னா sivakarthikeyan vijay sethupathi மட்டும் நீங்க அதர்வா பாருங்க. நீங்க அவரோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கும்.
அவர் உங்களுக்கு அடுத்த ஜெனரேஷன்ல கூட இருந்திருக்கலாம். பட் நாங்க இப்ப பாக்குறப்போ
ஏன் நான் 10 வருஷம் முன்னாடியே வந்துட்டேன்.
இப்போ வர யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே சூப்பராக பண்ணுறாங்க பாஸ். அந்த பழைய ட்ரெண்டு வேண்டாம், திரும்பவும் ரெண்டு பேர் ரெண்டு பேர் வேண்டாம். இப்போ நிறைய பேர் இருக்காங்க யங்ஸ்டர்ஸ், எல்லாரும் ஒன்றா பார்ப்போமே, அப்படி வேண்டாம். அதுதான் சொல்லுவாங்க.
ஃப்ரெண்டே லவ் மேட்ரு அது மட்டும் சொல்லி.
ஃப்ரெண்டு லவ் மேட்ரு ஃபீல் ஆயிட்டாப்ல, ஒரு ஆஃப் சாப்பிட்டா கூல் ஆயிடுவாப்ல. ஒரு ஆஃப் சொல்றியா?
சமீபத்தில் எந்த ஒரு நடிகரும் அடுத்தடுத்து ரெண்டு படத்துல கதாநாயகி தொடர்ந்து நடிக்க வச்சதில்லை. உங்க படத்துல நேற்று நான் பார்த்த முதல் ஷோ ரம்மியா, அதுலயும் ஐஸ்வர்யா மேடம் இருக்காங்க. அடுத்த படத்துல ஐஸ்வர்யா மேடம், அடுத்தடுத்த ரெண்டு படத்துல எப்படி ஐஸ்வர்யா மேடம் மட்டும் நடிப்பாங்க?
இல்லை, காயத்ரி என்னோட மூணாவது படம் நடிக்கிறாங்க. ஆமாம், மெல்லிசையில் காயத்ரி நடிக்கிறாங்க. அது என் கூட இப்போ கேமரா பிரேம் சார்னாலும் 4 படம் மட்டும். அது ஆம்பளையோட வேலை செஞ்சால் மட்டும் கேட்கறது இல்லை.
That is different sir, that is different, that is different.
என் கூட ஆக்டர்ஸ் அப்படிதான். இல்லை
Aishwarya madam, Gayathri madam உங்களை தொடர்ந்து படம் பண்ணதுக்கு எந்த கிசுகிசும் வரலையா?
வந்துச்சு, ஏற்கனவே வந்துச்சு. அதெல்லாம் இப்போ வந்துச்சு, எனக்கு ஐஸ்வர்யாவுக்கு வந்துச்சு, எனக்கு காயத்ரிக்கு வந்துச்சு. அதெல்லாம் வரத்தான் செய்யும். எவ்வளோ பேர் பதில் சொல்றது? ஊர் உளவாயத்தான் மூடலாம், ஊர்வாயை மூடவே முடியாது. அது பதில் சொல்லிட்டு யோசிச்சுன்னா நான் வேலையே ஆக மாட்டேன்.
அது.
முதல்ல உள்ளே வரும்போது நான் சினிமாவுக்கு தகுதியானவனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு 7 வருஷ காலகட்டத்துக்கு அப்புறம் எனக்கு சினிமா ஓரளவு புரிஞ்சிருக்கு அப்படின்னு என்னால் என்ன ஜட்ஜ் பண்ண முடிஞ்சது. என் மேலே இருந்த நம்பிக்கை மட்டும்தான் என்னை ஓட வச்சதை ஒழிய வேறு எதுவுமே இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு மொக்க படங்கள் கொடுக்காம தவிர்த்து பார்க்குறேன். வந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் திட்டுருங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.